மதகப்பாடி பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். நான் இந்த பகுதியில pattali makkal katchiயின் வேட்பாளராக மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகிறேன். அதை இப்ப சொல்லிக்கிறேன், ஏன்னா இவ்வளோ கூட்டமா இவ்வளோ வந்திருக்கீங்க, உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி. நான் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மாண்புமிகு பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அண்ணன் டிடிவி அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அண்ணன் ஓபிஎஸ் அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஜி.கே. வாசன் அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கே நான் போட்டியிடுகின்றேன். இங்கே வந்து நிறைய காலையிலேருந்து நான் இந்த பகுதியெல்லாம் இருக்கிறேன். ஒரு 15-20 நாளாக இங்கே தான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்துட்டு இருக்கிறேன். ஒரு 15 திருமணங்கள் அந்த மாதிரி விசேஷங்களுக்கு எப்போ வந்தாலுமே தண்ணி பிரச்சனை தான் இருக்கும். எப்போ கேட்டாலும் தண்ணி பிரச்சனை தீரலை, தண்ணி பிரச்சனை தீரலைன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. சரி, இப்போ தீர்ந்துடும் அப்போ தீர்ந்துடும் நானும் சொல்லுவேன். அப்புறமா மருத்துவர் ஐயா ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணும்போது எனக்கு தெரியும், மருத்துவர் அன்புமணி அவர்களும் பார்த்தீங்கன்னா நிறைய கையெழுத்து இயக்கம்லாம் பண்ணாங்க. எதுக்காக? தண்ணி பிரச்சனைக்காக தான். தண்ணி பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்பதற்காக மருத்துவர் ஐயா ரொம்ப வருஷமா போராடி ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தாங்க. அது ஒரு பாதியில தான் நிக்குது. அந்த திட்டத்தை கூட அவர் ஐயா கொடுத்த அழுத்தத்தினாலதான் கொண்டு வந்தாங்க, இல்லைன்னா அதை கூட யாரும் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. அதே போல தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டம், அந்த திட்டம் வந்ததுன்னா தருமபுரி மாவட்டத்துடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். தண்ணி வந்து எல்லா ஏரி குளங்களும் நிரம்பிடும். நமக்கு வந்து வருஷம் முழுக்க தண்ணி இருக்கும். அந்த தண்ணி இருந்ததுன்னா நம்ம விவசாயமும் பண்ணிக்கலாம், குடி தண்ணீருக்கும் பிரச்சனை இல்லை, ஆடு மாடு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஆனா அந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு யாருக்குமே மனசு இல்லை. இப்ப வந்து தேர்தல் வாக்குறுதி அந்த திட்டத்தை கொடுக்குறாங்களாம். ஏன் இதுக்கு முன்னாடி கொடுக்க வேண்டியது தானே? ஏற்கனவே இப்போ எத்தனை முதலமைச்சர்களை போய் பார்த்தாச்சு. இந்த திட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு போய் முதலமைச்சர்லாம் பார்த்து இதை எங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னு எல்லாருமே கேட்டாச்சு. சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அப்புறம் மருத்துவர் அன்புமணி அவர்கள், ஐயா அவர்கள்லாம் போய் கேட்கறாங்க, தருமபுரிக்கு இந்த திட்டத்தை செஞ்சு கொடுங்க. யாருமே செய்யல. இனிமேல் வேற வழி இல்லை, நம்ம டெல்லியில தான் போய் கேட்கணும். டெல்லியில போய் அதை கேட்கலாம். ஏன்னா இப்ப நம்ம பாரத பிரதமர் வந்து நமக்கு நல்ல ஆசீர்வாதம் பண்ணி எல்லாம் வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அவரு நமக்கு கண்டிப்பா அவரை வந்து ஜல்ஜி பைப்பெல்லாம் போட்டு கொடுத்துருக்காரு. அவர் போட்ட பைப்ல தண்ணி வரணும், நம்ம கேட்கணும், கண்டிப்பா செஞ்சு கொடுப்பாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதை நான் டெல்லிக்கு போய் பேசணும்னா நீங்கெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஏமா நீங்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தாதான் நான் டெல்லிக்கு போய் பேச முடியும். அதனால மாம்பழ சின்னத்தில் வாய்ப்பளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம், நம்ம பசங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு அது வந்து சிப்காட் வந்து இப்ப இருக்கு. அதுவும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டுல சட்டமன்றத்துல அவ்வளோ சத்தம் போட்டதுனால தான் சிப்காட் வந்துச்சு. இல்லைன்னா அதையும் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. சிப்காட் வந்து விட்டது, அதுல தொழிற்சாலைகள் வந்தாதான் பசங்களுக்கு வேலை கிடைக்கும். குடும்பத்துல தர்மபுரியில ஒருத்தருக்காவது நல்ல வேலை கிடைக்கணும், அது என்னோட அடுத்த குறிக்கோள். இதையெல்லாம் செய்யணும்னா எனக்கு நீங்க மாம்பழ சின்னத்துல வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். அப்படி இருந்தாதான் நான் போய் பிரதமர் ஐயாட்ட கேட்க முடியும். இல்லைன்னா யார் மணின்னு என்ன கேட்பாங்க. கேட்பாங்களா மாட்டாங்களா? நான் இந்த ஊர் எம்பி ஆனாதான் அதை போய் கேட்க முடியும். நீங்க எனக்கு வந்து மாம்பழ சின்னத்துல வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்ன சின்னம்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், 108 ஆம்புலன்ஸ், அதை தந்த சின்னம் மாம்பழம். தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி ஏழைகளுக்கும் விவசாயிகளுக்கும் சிறப்பான மருத்துவம், ஒரு சூப்பர் ஸ்பெஷல் மருத்துவத்தை தந்த மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தது மாம்பழ சின்னம். இந்த ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுங்க. இந்த சின்னம் உங்களுக்கு நல்லதுதான் செஞ்சிருக்குது. இன்னும் நிறைய நல்லது செய்ய காத்திருக்கிறோம். வாய்ப்பு கொடுங்க, மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக குழந்தைகளுக்கும் நம்முடைய இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை பெற்றுத்தரப்போகும் சின்னமும் மாம்பழம் தான். இந்த தருமபுரி மாவட்டத்தில் குடிநீர் பஞ்சத்தை போக்க போகும் சின்னமும் மாம்பழம் தான் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் ஓட்டு போட்டு என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஓட்டிங் மிஷின் இருக்கும் உங்க பூத்துல. நீங்க இந்த பகுதியில எங்க இருக்கு உங்க பூத்தெல்லாம்? இங்கேவா? எதிர்க்கே தான் பூத் வரும். ஆமா, அதுல இந்த மாதிரி 2 எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் தருமபுரியில போட்டி போடுறதுனால 2 மிஷின் இருக்கும். அதுல முதல் மிஷின்ல 6வது வரிசை எண் இல்ல sowmiya anbumani என்னுடைய பேரு, பக்கத்துல என்னுடைய போட்டோ, அது பக்கத்துல மாம்பழ சின்னம் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிரா ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை அமுத்துங்க, சத்தம் வரும். இந்த மாதிரி சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு போட்டதா அர்த்தம். இல்லைன்னா ஓட்டு உங்களுக்கு பதிவாகலைன்னு அர்த்தம். சத்தம் வர வரைக்கும் அமுத்துங்க, அப்புறம் சத்தம் வந்துட்டுன்னா நீங்க ஓட்டு போட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க மாம்பழ சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போட்டாதான் நம் குழந்தைகளின் வாழ்க்கை. ஏன்னா நீங்க போராடி போராடி எவ்வளவு நாள் ஆச்சு, தண்ணி வேணும் தண்ணி வேணும். இனிமேல் நம்ம பசங்க அதை போராடக்கூடாது. குழந்தைகளின் நல்வாழ்க்கைக்காக நீங்க மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, நம்ம குழந்தைங்களுக்கு தண்ணி பிரச்சனையோ வேலை வாய்ப்பு பிரச்சனை எதுவுமே இல்லை இருக்கக்கூடாது. அவங்க நல்லா படிக்கணும், நல்லா வளரணும், அவங்களுக்கு வேலை இங்க வாய்ப்பு தருமபுரியிலே கிடைக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் நான் பாடுபட போறேன். நீங்க எனக்கு ஆதரவளிக்கணும். மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செக்காரப்பட்டி, ஏற்கொடி, சின்னக்காம்பட்டி, குள்ளம்பட்டி இந்த பகுதிகளை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். நான் இந்த பகுதியில pattali makkal katchiயின் வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அண்ணன் டிடி தினகரன் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அண்ணன் OPS அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கு போட்டியிடுகின்றேன். இப்பொழுது இந்து மக்கள் முன்னணி கழகத்திலிருந்தும் வந்து இந்து மக்கள் முன்னணி கழகத்துல வந்து நமக்கு ஆதரவு தெரிவிச்சு அவங்களும் நமக்கு ஆசீர்வாதம் செய்தாங்க. இன்னைக்கு ஒரு பூரண கும்ப மரியாதையுடன் ஆசீர்வாதம் செய்தார்கள். நம்முடைய அண்ணன் GK Vasan அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அண்ணன் பாரிவேந்தர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், தேவநாதன் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நான் வந்து இங்க போட்டி போட்டுக்கிறோம். AC Shanmugam அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஜான் பாண்டியன் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்க போட்டியிடுகின்றேன். நம்ம நிறைய எந்த விஷயத்துக்காக வந்திருக்கோம்னா, தருமபுரி மாவட்டம் வளர்ச்சி அடைய வேண்டும், அதான் ஒரே குறிக்கோள். இந்த நான் வந்து 20 நாளா சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு இருக்கிறேன். நான் ஒரு 10 வருஷமா 15 வருஷமா இங்க வரேன். அப்போல இருந்து தண்ணி பிரச்சனை இருந்தது, இருந்தபடிதான் இருக்கிறது. அதற்கு ஒரு தீர்வே கொண்டு வரப்படவில்லை. மருத்துவர் ஐயா அவங்க போராட்டம் பண்ணி தான் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வந்தது. இப்ப மருத்துவர் அன்புமணி அவர்கள் தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டத்துக்காக போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிறார். எவ்வளவு நாள் தான் நம்மளும் போராட்டம் பண்ணுவது? போராட்டம் இல்லாம ஒரு தண்ணியை யாரா கொடுக்க மாட்டாங்களா? தண்ணீர், குடி தண்ணீர் என்பது அடிப்படை உரிமை. எல்லா வீட்டு குழா திறந்தா தண்ணி வரணும். அதை தான் ஒரு அரசாங்கம் கொடுக்க வேண்டுமே தவிர போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி சாலை மறியல் பண்ணி மனு போட்டு கலெக்டரை பார்த்து, அமைச்சரை பார்த்து, MP பார்த்து, MLA பார்த்து தண்ணி வர்றது இல்லை. தானாகவே தண்ணி கொடுக்கணும், அதுதான் அவங்க கடமை, அதுக்குதான் அவங்க இருக்கிறாங்க. அதை செய்யறதுக்கு மனசு இல்ல. ஏதோ இலவசங்கள்லாம் கொடுத்து எதையோ பண்ணி அந்தந்த சமயம் வாய் அடைச்சிடுறாங்க. ஆனா அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க. உண்மையான தேவை தண்ணி தானே. அந்த சமயம் வரதெல்லாம் எதுவுமே பிரயோஜனப்படாது. நமக்கு நிஜமான தேவை தண்ணி. அதற்கு நல்ல திட்டங்கள் இருக்கிறது. அந்த திட்டங்களை நாங்க வச்சிருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. தருமபுரி மாவட்டத்திற்கு தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை கொண்டு வர்றதற்கு என்ன செய்யணுமோ அத்தனையும் நான் செய்வேன். டெல்லி பாராளுமன்றத்துல போய் பேசணும்னா பேசுவேன். அதே சமயம் பாரத பிரதமர் போய் கேட்டு எங்க ஊர்ல தண்ணி பிரச்சனை, தண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு என்னால வாங்கி வர முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீங்க எல்லாம் எனக்கு வந்து மாம்பழச்சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தீர்கள் என்றால் இத்தனையும் நான் கொண்டு போய் பாரத பிரதமரே பார்த்து கேட்க முடியும். கேட்டு நம்மளால அந்த அவர் தாயுள்ளத்தோடு பரிசீலனை செய்து இந்த திட்டத்தை நிறைவேற்றுவார் என்ற நிறை நம்பிக்கையோடு இருக்கிறேன். நீங்க என்னை வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தது வேலை வாய்ப்பு பிரச்சனை, நிறைய படித்த இளைஞர்கள் இளம் பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வேலை இல்லை. தருமபுரியில ஒருத்தருக்காவது குடும்பத்துல ஒருத்தருக்காவது நல்ல வேலை கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய அடுத்த குறிக்கோள். சிப்காட் வர இருக்கிறது, அதுல நல்ல தொழிற்சாலைகள் அமைத்து படித்த இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தருவதும் என்னுடைய முக்கியமான வேலை. இதை ரெண்டு செய்வதற்கு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். எனக்கு நீங்க மாம்பழ சின்னத்துல வாய்ப்பளித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பகுதிக்கெல்லாம் 108 ஆம்புலன்ஸ் வரும். நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு 108 ஆம்புலன்ஸ் போன்ற சிறந்த திட்டத்தை கொடுத்த சின்ன மாம்பழம். அதே போல தருமபுரி அரசு மருத்துவ கல்லூரி, நீங்க தருமபுரி அரசு மருத்துவமனை போயிருப்பீங்க, அது எப்படி இருந்தது? ஒரு மருத்துவமனையா நல்லா செயல்பட்டு இருந்தது. ஆனா அது மருத்துவ கல்லூரியா தரம் உயர்த்திய பின்பு இப்ப எவ்வளவு பெருசா ஆயிடுச்சு. அதுல எவ்வளவு ஸ்பெஷல் டாக்டருங்க வந்து வைத்தியம் பாக்குறாங்க. இவற்றையெல்லாம் தந்தது மாம்பழ சின்னம். மருத்துவர் அன்புமணி அவர்கள் இந்த சட்டமன்ற pattali makkal katchi யினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் நம்முடைய கூட்டணி கட்சியில எவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணெல்லாம் இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் இன்னும் நல்ல திட்டங்களை கொடுக்கறதுக்கு காத்து கொண்டிருக்கிறோம். நீங்க வாய்ப்பு தான் எங்களுக்கு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து எங்களை வெற்றி பெற வைக்குமாறு உங்களை எல்லாம் அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். தேர்தல் நாள் நெருங்கிடுச்சு. எப்ப வரப்போகுது? ஏப்ரல் 19, இன்னொரு 5-6 நாள் தான் இருக்கு. அன்னைக்கு காலையிலே நீங்க போயிட்டு உங்க வாக்குச்சாவடியில வாக்கு மிஷின் இருக்கும். இந்த வாக்கு மிஷின்ல பாத்தீங்கன்னா ஒரு 1 2 3 4 5 6வது 6 அந்த இடத்துல சௌமியா அன்புமணின்னு இருக்கும். அதுல என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னமும் இருக்கும். பக்கத்துல இருக்க பட்டன் அமுத்துங்க, இது பண்ணுங்க, சத்தம் வரும். சத்தம் வந்தாதான் நீங்க வாக்கு போட்டதாக அர்த்தம். இது எல்லாரும் பண்ணியிருப்பீங்க, இருந்தாலும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். நீங்க மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிரா இருக்கிற பட்டன் அமுத்துங்க. கண்டிப்பாக நாங்க நல்ல திட்டங்களை கொடுக்க தயாராக இருக்கிறோம். நீங்க போடுற ஒவ்வொரு மாம்பழ சின்னத்திற்கான வாக்கும் நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கான வாக்கு. அவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல குடித்தண்ணீர், நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நல்ல திட்டங்களை வைத்துக் கொண்டிருக்கும் pattali makkal katchiக்கும் மாம்பழ சின்னத்துக்கும் வாய்ப்பு கொடுங்க. உங்க வாக்குகளை மாம்பழ சின்னத்தில் அளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். காமாட்சி அம்மன் தெரு பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் பேசிடுறேன், அப்புறமா சத்தம் போடுங்க. அதுவும் பூ போட்டு வரவேற்று என் சகோதரிகளுக்கு வணக்கம். கிரிக்கெட் பால் தோத்துது, அவ்வளவு குறி பார்த்து அடிச்சாங்க. குறி பார்த்து பூவை போட்டீங்க, சூப்பரா எய்ம், ரொம்ப நல்லா இருந்தது. நன்றி நன்றி. கீழெல்லாம் போடல, நல்லா பூ பந்து போட்டீங்க, ரொம்ப நன்றி. உங்களை எல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப உங்களை பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பகுதியில நான் pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். இதுல இங்க வந்து உங்க எல்லாத்தையும் பார்ப்பதில் ஒரே சந்தோஷம் என்னன்னா, இவ்வளோ உற்சாகமான வரவேற்பு இந்த நேரத்திலையும் மாம்பழம் சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எல்லா நல்ல திட்டங்களையும் தந்தது மாம்பழ சின்னம் இல்லையா? எல்லாருக்கும் தெரியும். 108 ஆம்புலன்ஸ் அதை கொடுத்தது மாம்பழ சின்னம். தருமபுரி அரசு மருத்துவ கல்லூரி சாதாரண ஒரு மருத்துவமனையா இருந்தது, இன்னைக்கு எவ்வளவு பெரிய மருத்துவ கல்லூரியாகி இருக்குது. அதுல சூப்பர் ஸ்பெஷல் டாக்டருங்களா நமக்கு வைத்தியம் பாக்குறாங்க. இதையெல்லாம் தந்தது மருத்துவர் அன்புமணி அவர்களும். தருமபுரி அரசு மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்த சின்னமும் மாம்பழ சின்னம் தான் இல்லையா? ஏன்னா அவர் anbumani ramadoss அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த போது தருமபுரி மாவட்ட அந்த எம்பியா கூட அவர் கிடையாது. இருந்தாலும் தருமபுரி நம்ம ஊரு, நம் மக்கள் அங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மருத்துவ கல்லூரி வேண்டும் என்று கொண்டு வந்த திட்டம். கேட்காமலேயே நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இப்ப தண்ணி வேணும்னு கேக்குறீங்க, அதை கொடுக்காம இருக்க முடியுமா? ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை மருத்துவர் ஐயா அழுத்தத்தின் காரணமாக தான் கொண்டு வந்தாங்க. அதே போல தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம், அந்த திட்டத்தையும் கொண்டு வருவதற்கு எவ்வளவு போராட்டங்கள் நடத்திட்டோம். இந்த ரெண்டு திட்டத்தையும் நம்ம கொண்டு வந்துட்டா தருமபுரி மாவட்டம் பசுமையாக இருக்கும். அந்த திட்டங்களை கொண்டு வருவதா என் வேலை. அடுத்தது நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பு. அந்த வேலை வாய்ப்பு எல்லாம் படிச்சுட்டு அவங்க எல்லாம் வெளியூர்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன் தருமபுரி மாவட்டத்துல மட்டும் அந்த பிரச்சனை? எல்லா ஊர்லயுமே பசங்க எல்லாம் அங்கேயே படிச்சுட்டு அங்கேயே வேலை செய்யறாங்க. ஆனா நம்ம ஊர்ல மட்டும் வேலை வாய்ப்பு இல்லை. அந்த வேலை வாய்ப்பை வழங்குவது என்னுடைய அடுத்த குறிக்கோள். இது ரெண்டுத்துக்கும் நான் வந்து டெல்லிக்கு போய் பேசணும். பாரத பிரதமரிடமே நம்ம போய் பேசி அந்த திட்டங்களுக்கு அனுமதி வாங்கி வரலாம். அதற்காக நான் டெல்லிக்கு போக வேண்டும் என்றால் நீங்கள் எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். உங்களுடைய பாராளுமன்ற எம்பியா எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா டெல்லியில போய் நம் பிள்ளைகளுக்காக நல்ல திட்டங்களை கொண்டு வர நான் உறுதியோட இருப்பேன், கடுமையாக உழைப்பேன். உங்க வீட்டு பொண்ணாதான் நான் வேலை செய்வேன். உங்களுடைய வேலை செய்ய உங்களுடைய சகோதரியாக என் பசங்களோட வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம் இல்லையாம்மா? யாருக்காக வாழற? நம் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், நல்லா படிக்கணும், நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், நல்லா வேலை வாய்ப்போடு இருக்கணும். இதற்காக நான் கடுமையாக போராடுவேன், உழைப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பேசிட்டு கீழே வரேன். நன்றிம்மா. ஏப்ரல் 19ஆம் தேர்தல் நாள். காலையிலே போய் ஓட்டு போட்டுருவீங்களா, இல்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் போய் ஓட்டு போடுவீங்களா? காலையிலே போட்டுருவீங்களா? சரிம்மா. அதுல 1 2 3 4 5 6 ஆறாவது கட்டத்துல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல மாம்பழ சின்னம் இருக்கும், புகைப்படம் இருக்கும். மருத்துவர் ஐயாவே நினைச்சுக்கிங்க, அவருடைய ஆசி பெற்ற சின்னம். அதே போல 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்னம் மாம்பழம். அந்த மாம்பழ சின்னத்துக்கு நேர எதிர்க்க இருக்கிற பட்டன் அமுத்துங்க. அந்த பட்டன் தான் நீங்க நம் குழந்தைங்களுடைய வாழ்க்கைய உத்தரவாதமா அவங்களுடைய வளர்ச்சிக்கான சின்னம் மாம்பழம். அந்த பட்டன் அமுத்துங்க, அது சத்தம் போடும். கீனு சத்தம் போட்டாதான் நீங்க ஓட்டு போட்டதா அர்த்தம். போடாம சத்தம் போடாம வந்துட்டீங்கன்னா வேற யாராவது நம்ம ஓட்டை போட்டுருவாங்க. அதனால மாம்பழ சின்னத்துக்கு எதிர்க்க இருக்க பட்டன் அமுத்துங்க. அந்த சின்னத்தை நீங்க மறக்க மாட்டீங்கன்னு தெரியும். 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்னம், மருத்துவர் ஐயா உடைய ஆசை பெற்ற சின்னமான மாம்பழத்துக்கு வாய்ப்பளித்து வெற்றியடைய வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அனைத்து சகோதரர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராக நான் இங்க உங்ககிட்ட பேசி கொண்டிருக்கின்றேன். இங்கெல்லாம் வந்து ரெண்டு பிரச்சனை தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. பேருந்து நிறுத்தம் சொல்றீங்க, இல்லைன்னா வந்து தண்ணி பிரச்சனை தான் முக்கியமான பிரச்சனை. இது எல்லாத்த விட முக்கியமான பிரச்சனை தண்ணி. குடிக்கிறதுக்கு தண்ணீர் இல்லை, நல்ல தண்ணி இல்லை. இதுக்கெல்லாம் நல்ல தீர்வு இருக்கிறது. அந்த தீர்வை கொடுக்கறதற்கு நாங்க தயாரா இருக்கிறோம். தீர்வுனா இந்த உபரி நீர் திட்டமோ இல்ல கூட்டு குடிநீர் திட்டம் போன்ற நல்ல தீர்வான திட்டங்கள் இருக்கிறது. அதை செயல்படுத்துவதற்கு அரசாங்கத்திற்கு மனசே கிடையாது. எவ்வளவு வருஷமா நீங்களும் கேட்டுட்டீங்க, போராடிட்டீங்க, ஆனாலும் அவங்க செயல்படுத்துற மாதிரி தெரியல. மனித சங்கிலி போராட்டம் நடத்தி தான் மருத்துவர் ஐயாவே அந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. 10 லட்சம் கையெழுத்து போராட்டங்கள்லாம் நடத்தி தான் மருத்துவர் அன்புமணி அவர்கள் இந்த காவிரி உபரிநீர் திட்டத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி செய்யறாங்க. ஆனா முடியல. இருந்தாலும் இந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்ய முடியும். அதற்கு நீங்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். எப்படின்னா, நீங்க வந்து மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சா கண்டிப்பா டெல்லியில போய் இதை பேசலாம். நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் வந்து ஏன்னா கூட்டு இந்த உபரி நீர் திட்டத்துக்கு கண்டிப்பாக அவரிடம் வந்து ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லி, இந்த மாதிரி தருமபுரி மாவட்டத்தில் மக்கள் தண்ணீருக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த விஷயத்தை எடுத்து சொல்லி என்னால் கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆனா எனக்கு நீங்க வாய்ப்பு அளிக்கணும்னு உங்களை எல்லாம் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். சிப்காட் வர இருக்கிறது. சிப்காட் வந்தாலும் தொழிற்சாலை வரணும். தொழிற்சாலை வந்தா அதுல இளம் பெண்கள், இளம் ஆண்கள், இளைஞர்கள் எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். அதையும் என்னுடைய அடுத்த குறிக்கோளா நான் வச்சிருக்கிறேன். ரெண்டுமே செய்வதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள். உங்களை வீடு தேடி 108 ஆம்புலன்ஸ், அதை தந்த சின்னம் தான் மாம்பழம். அதே போல தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி, அதை கொண்டு வந்த சின்னம் மாம்பழம். அரசு மருத்துவக் கல்லூரி வந்த பிறகுதான் அது பெரிய ஹாஸ்பிட்டலா மாறிச்சு. எல்லாருக்கும் சிறப்பு ஸ்பெஷல் டாக்டருங்கெல்லாம் வந்து வைத்தியம் பாக்குறாங்க. அதே போல நல்ல ரயில்வே திட்டங்களை கொண்டு வந்த சின்னம் மாம்பழம். மாதிரி நல்ல வளர்ச்சி திட்டங்களை பாட்டாளி மக்கள் கட்சியும் அதன் மாம்பழ சின்னம் தான் கொடுத்திருக்கு தருமபுரியை பொறுத்த வரைக்கும். இன்னும் நிறைய திட்டங்களை கொடுக்க தயாராக இருக்கிறோம். தண்ணீருக்கு நிரந்தர தீர்வு, வேலையில்லா பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம். இதையெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டு என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க மாம்பழ சின்னத்துக்கு போடுற ஒவ்வொரு வாக்கும் தர்மபுரியின் வளர்ச்சிக்காக போடுற வாக்கு. மாம்பழ சின்னத்துக்கு போடும் ஒவ்வொரு வாக்கும் இந்த பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கு போடுற வாக்கு. வேற யாருக்கும் நம்ம பசங்களை பத்திலாம் அக்கறையே கிடையாது. குழந்தைங்களுக்கு தண்ணி கொடுக்கணும், படிப்பு கொடுக்கணும், வேலை வாய்ப்பு கொடுக்கணும், யாருக்கும் அக்கறையே கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழ சின்னமும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு தான் இந்த அக்கறை இருக்கு. அதை செய்யவும் முடியும். நீங்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு போடுங்க. தேர்தல் ஏப்ரல் 19 வருது. அதுல வந்து இந்த வாக்கு பெட்டி இருக்கும், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். அதுல 1 2 3 4 5 6 ஆறாவது வரிசை எண்ணில் என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னம் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிராக இருக்க வாக்கு அந்த பட்டனை அமுத்துங்க. சத்தம் வரும். சத்தம் வர வரைக்கும் நீங்க போட்டாதான் உங்க வாக்கு அதுல விழுந்ததுன்னு அர்த்தம். மாம்பழ சின்னத்துக்கு நீங்கள் போடும் ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு அப்படின்னு நல்லா நினைவில் வைத்துக் கொண்டு 108 தந்த சின்னமா, 108 ஆம்புலன்ஸ் தந்த சின்னமான மாம்பழ சின்னத்துக்கு உங்கள் ஆதரவை அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.